Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல்: மாதவிடாய் காலத்தில் தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பெண்களுக்கு இருக்கு. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். மாதவிடாய் காலத்தில் மாங்கல்ய கயிறு மாற்றுவது என்பது தவறான ஒரு செயல். இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரே காரணம், அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு நிச்சயமாக அருந்துவிடும் ஒரு நிலையில் உள்ளதாக நீங்கள் நினைத்தால் அந்த சூழ்நிலையில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது பூஜை அறைக்கு செல்லாமல் தனி அறையில் அமர்ந்து அம்பாளை மனப்பூர்வமாக வணங்கி உங்களுடைய மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒருவேளை மாங்கல்ய கயிறு அருந்துவிட்டால் அதனால் ஏற்படும் மன உளைச்சலுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லை. இப்படி மாதவிடாய் காலத்தில் மாங்கல்ய கயிறு மாற்றியதால் உங்களுக்கு மன சஞ்சலம், மனக்கவலை உண்டானால் வேறொரு நாளில், தெய்வீக நாளில், அதாவது தெய்வ திருமணங்களான மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம், ஆடி பெருக்கு இது போன்ற தெய்வ நாட்களில் மீண்டும் ஒரு முறை மாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். எந்தவித தோஷமும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.